திருச்சிற்றம்பலம். உந்திகளிரு உயர்போதம் சித்தியார் பிந்திருவா உண்மை பிரகாசம் வந்தவருட்பண்பு வினா போற்றி கொடி வாசமிலா நெஞ்சு விடு உண்மை நெறு சங்கற்பமுற்று. கொஞ்சம் சைவ சித்தாந்தம் சும்மா கதைப்பம் ஒரு நினைவு வந்துச்சு. சைவ சித்தாந்தம் உயிர்கள் உலகில் பழகிய வாழ்வில் பழக்கங்களை தவிர்ப்பதற்கு உலக இந்த உயிர்கள் வந்து உலகத்தில் உயல் உல உலகத்தோடையே அந்த உலக பௌதிக வாழ்விலேயே ஒட்டி தொட்டி கொண்டு இருக்கணும். ஆனால் அதை தவிர்ப்பதற்கு அதுவும் வேணும். அது அது முடிந்து நாங்கள் எங்களுக்கு அன்று ஒரு நேரத்தை இந்த எங்களோட இறை இன்பத்துக்காக ஒதுக்கி நாங்களும் எங்களை கொஞ்சம் ஒரு பக்குவப்படுத்துகிற நிலைமைக்கு எங்களை தயார்படுத்த வேணும். அப்ப அதை தவிர்ப்பதற்காக அந்த உலகியல்லையே மூழ்கி போயிருக்கிறத தவிர்ப்பதற்காக நாங்கள் வந்து என்ன செய்யணும், சரிய கிரிய யோகங்களில வந்து கொஞ்சம் ஈடுபட வேண்டும். அவ்வாறு நாங்கள் செய்யாமல் திரும்ப திரும்பவே இந்த உலக பழப்ப புற பழக்க வழக்கங்களை நாங்கள் உழப்பி கொண்டு இருந்தால் அதால எங்கட முத்தி இறைவனோடு சேர்ந்து நாங்கள் முத்தி இன்பம் அடைகிறதையோ இல்லாட்டி நாங்கள் அடுத்த பிறப்புக்கு ஒரு வழி தேடுறதையோ இல்லாவிட்டால் அதைத்தான் முடியாவிட்டாலும் எங்களுக்கு தேவையில்லாத பேச்சுக்கள் நாங்கள் அதை தவிர்ப்பதற்காக எப்படி இந்த உலக உலகியலோடு இருந்தால் நாங்கள் தேவையில்லாத கதைகள் அவனை பற்றி இவனை பற்றி இல்லாட்டி ஒரு கேளிக்கை விளையாட்டுகள் அதுகளில் போகாமல் இந்த எங்களை அந்த இறைவன் அதாவது சிவபெருமானோன்ற சிந்தனையில இருந்தாலே எங்களுக்கு ஒரு மனதுக்கு ஒரு ஆறுதல். இந்த இந்த கதைகளை தேர்ந்தெடுத்து படிக்கிறது, திருவிளையாடல் புராணம், சைவ சித்தாந்தம், அவரை பற்றிய புகழ் மாலைகளை, எங்களோட பன்னிரண்டு தோத்திரங்களை படித்து பார்க்கிறது, இல்லாட்டி புராணங்கள் நிறைய இருக்குது. அதுகள் எல்லாம் ஒரு நல்ல ஒரு மன சந்தோஷத்தை தரும். அதுகளை நான் வந்து செயற்படுத்தி அனுபவிச்சிருக்கிறேன். அதால ஒரு மனதுக்கு நிம்மதியானதும் சந்தோஷமானதும். நாங்கள் நிம்மதி எங்கே சந்தோஷம் எங்கே என்று தேடுறோம். ஆனால் இது வந்து பேரின்பம். இதுகளை படிக்கிறது, இதுகளை புரிஞ்சு கொள்றது, இது மூலமா அறிவை வளர்க்கிறது, அதாவது ஞாபக சக்தியை வளர்ப்பது. அப்ப அப்படி ஒரு நிலையை கொண்டு வர வேணும் என்ற ஒரு உங்களையும் அந்த நிலைக்கு கொண்டு வர வேணும் என்ற ஒரு ஒரு பேரார்வம் தான் என்னை தூண்டி இருக்கிறது இதை செய்கிறதுக்கு. நன்றி. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.